வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது அவகோடாவை பயன்படுத்தி எப்படி ஒரு ஐஸ் லோலி செய்யறோன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள் அவகோடா, கற்கண்டு, பால். முதல்ல நாங்கள் அவகோடாவை வெட்டி எடுத்துக்கொள்வோம்.
நாங்கள் செண்டா அப்படியே வெட்டி போட்டு நடுவில் உள்ள விதையை எடுத்து போட்டு அப்படியே சுற்றி உரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை கரண்டியால் வலிச்சும் எடுத்துக்கொள்ளலாம். நான் உரிச்சு தான் எடுக்க போறேன். அப்போ தான் அப்படியே அந்த எங்களுக்கு தசையெல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உரிச்சு எடுக்கிறேன். உங்கள் வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி எடுத்துக்கொள்கிறேன்னு. இப்போ அடுத்ததை சின்ன சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி எடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு இருக்கு. கற்கண்டு வந்து நான் இந்த கரண்டியால் 2 கரண்டி கற்கண்டு எடுக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் நான் 250 ml பால் எடுத்துக்கொள்கிறேன். பாலும் எடுத்து அந்த பாலோட அவக்கூடாவையும் போட்டு இப்போ நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த அவக்கோடா பழம் வந்து மிகவும் சொப்டான ஒரு பழம் தான். ஆனபடியாக நாங்கள் உடனே போட்டு அடிக்க உடனே கரைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பேஸ்டாக அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து ஐஸ் லொலி அச்சு வச்சிருக்கிறேன். இந்த அச்சுக்குள்ளதான் நான் இப்போ இந்த அடித்த கலவையை விட்டுக்கொள்ள போறேன். வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி விட்டுக்கொள்றேன்னு. பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கலக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. பாலோட கற்கண்டு இனிப்பையும் குறைக்கிறது நல்ல. கற்கண்டு வந்து அந்த அளவுக்கு இனிப்பு இருக்கு, ஆனால் சுவையா இருக்கும் கற்கண்டு சேர்க்க. நீங்கள் இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா உங்களோட வீட்டை இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த அவக்கோடா பழத்தை நீங்கள் சும்மா கொடுத்தீங்களா இருந்தால் அவை சாப்பிட மாட்டேனும். நீங்கள் இப்படி ஐஸ்கிரீமோ இல்லை ஐஸ் லோலி அப்படி செய்து கொடுத்தீங்களா அவர்கள் விரும்பி இந்த பழத்தை சாப்பிடுவார்கள். பார்த்தீங்கன்னா இப்போ அடித்த கலவையெல்லாம் நான் அந்த அச்சிக்க விட்டு இப்போ அந்த குச்சை உள்ளுக்க வைக்க போறேன். வடிவா எல்லாம் விட்டு சமப்படுத்தி எல்லாம் விட்டு போட்டு நாங்கள் அதை வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குச்சை வைக்கிறேன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ வந்து நாங்கள் ஃப்ரீசருக்கு வச்சுக்கொள்வோம். ஃப்ரீசருக்கு வந்து நாங்கள் ஒரு 4 மணித்தியாலயம் அப்படி வச்சோம்னா எங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகி ரெடியாகிடும் குச்சி ஐஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ நான் இந்த ஒரு ரேக்குள்ள வச்சு நான் தண்ணி விட்டு கொள்வேன். தண்ணி விட்டால் இல்லை குளிர்ந்த தண்ணி நாங்கள் விட்டோம்னா இலகி எங்களுக்கு இலகுவாக அதை அச்சில இருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் தண்ணி விடுறோம் நாங்கள். இப்போ நான் இதை வந்து கலட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். அவக்கோடா பழத்தை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதயத்துக்கு மிகவும் நல்ல கொழுப்பு அதிகளவு அவக்கோடால இருக்கிறபடியா எங்களுடைய இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவக்கோடால பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கு. Vitamin K, C, E, B6, folate, potassium போன்ற பல சத்துக்கள் இந்த அவக்கோடா பழத்துல இருக்குது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவர்களும் அவக்கோடா பழத்தை சேர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் அவக்கோடால வந்து பொட்டாசியம் அதிக அளவு நிறைந்த ஒரு உணவு தான் அவக்கோடா. ஆனபடியா இதை சாப்பிட்டு கொண்டு வந்தா ரத்த அழுத்தம் குறைவா இருக்கும், செரிமான தன்மையை மேம்படுத்தும். ஏனென்றால் நார்ச்சத்து அதிக அளவா இந்த அவக்கோடா பழத்துல இருக்குது. விட்டமின் இ அதிக அளவு இருக்கிறபடியா தோல் மற்றும் முடியும் ஆரோக்கியமா வளரும். பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் நிறைவா சாப்பிட்ட மாதிரி உணர செய்யறதால உடல் எடை குறைக்கிறவர்களும் இதை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த அவக்கோடா பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு இருக்கிறபடியா கண் பார்வைக்கும் நல்ல. ஆனபடியா நாங்கள் இதை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.